மருள் கிராம வாழ்க்கை பற்றியும் அதன் கலாச்சாரத்தை பற்றியும் விரிவாக எழுதப்பட்டுள்ள நூல். இதை எழுதியிருப்பவர் திரு பரிவை சே. குமார் அவர்கள், அபுதாபியை சேர்ந்த ஒரு பொறியாளர். I would like to invite, again invite His Highness Isa bin Abdullah Al Mulla along with Doctor Shihab Ghanim Al Hashmi. And I also would like to invite Mister Ajit Kumar to present the book along with the dignitaries. எழுத்தாளருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் நமது பதிப்பாளர் அவர்கள்.
இது என்னோட எட்டாவது புத்தகம், நாலாவது நாவல். இதுவும் பெ பெரும்பாலும் என்னோடய கதைகள் எல்லாமே பெரும்பாலும் கிராமங்களுக்கு ஒட்டி தான் இருக்கும். கிராமத்தில் உள்ள நிகழ்வுகள், நம்ம மறந்து போன விஷயங்கள் எல்லாத்தையும் ஒட்டி தான் இருக்கும். இதுவும் அது போல் ஒரு நிகழ்வு ஒட்டிய கதை தான். பிறகு ஒரு சாமியாட்டத்தை பற்றிய கதை தான். நாவல் முழுவதுமே சாமியாட்டம் தான், அதை பற்றி தான் கதை. மூட நம்பிக்கை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கிராமங்களில் இன்னும் அது அப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதைத்தான் நான் இதில் எழுதியிருக்கேன். என்னோடய எழுத்தை வந்து எப்போவுமே பாலாஜி ரொம்ப பாராட்டிகிட்டே இருப்பார். தொடர்ந்து புத்தகங்கள் கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. இது கேலக்ஸியில் எனது மூணாவது புத்தகம். அது அடுத்தடுத்து மூணு புத்தகம் கொண்டு வந்துட்டார். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் பாலாஜி அண்ணனுக்கு என்னோடய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் என்னோடய எழுத்தை ஊக்குவித்து எனக்காக வந்து என்னோடய புத்தகத்தை இங்கே வந்து வாங்கி வாங்கிய சதீஷுக்கும் திலீப்புக்கும் ரொம்ப நன்றி. அதை வெளியிட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கும் நன்றி. அப்புறம் இங்கே வந்திருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி.